உலகெங்கும் உள்ள இறைவாணியர்களுக்கு வணக்கம். நான் உங்க Vidhya karthick. ஒவ்வொரு மாதமும் எனக்கே எனக்குன்னு ரொம்ப ரொம்ப யூனிக்காக ஸ்பெசிஃபிக்காக நட்சத்திர பலன்கள் பார்த்துக்கிட்டே வரோம். அந்த வகையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடிய நட்சத்திரம் என்ன அப்படின்னா, கேதுவின் ஆகச்சிறந்த ஆளுமையை தன்னகத்தை வைத்துக்கொண்டு நான் சுயம்புடா, நானாதான் உருவானேன் அப்படின்னு கெத்த காலத்துக்கு விட்டு நடக்கக்கூடிய ஒரு நட்சத்திரம் ஒன்று உண்டு எனில் அது மூல நட்சத்திரம் தான். லைஃப்ல என்னெல்லாம் பிரச்சனை இருக்கோ அதெல்லாம் ஃபேஸ் பண்ணிட்டு அப்படி எந்திரிச்சு நிற்கக்கூடிய ஒரு நட்சத்திரம் இந்த மூலம். மூலத்துல இருந்தா எல்லாமே எல்லாத்தையும் நிர்மூலம் பண்ணக்கூடிய தன்மை எதற்கு உண்டு என்றால் மூலத்திற்கு மட்டுமே உண்டு. ஸோ மூல நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் எப்படியெல்லாம் இருக்க போது, கிரகங்கள் என்ன மாதிரிலாம் இயக்க போறாங்க, என்னவெல்லாம் நடக்க காத்திருக்கிறது அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோமே. ஆனால் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஒரு விஷயம் என்னன்னா, நட்சத்திர நாதன் ஒரு பதினொன்னாம் தேதி பதினஞ்சாம் தேதி வரைக்கும் எடுத்துக்க, பதினாறு வச்சுக்கோங்களேன் போங்க, பதினாறாம் தேதி வரைக்கும் தனித்து உட்கார்ந்திருக்கிறார். எங்க காலபுருஷனுடைய ஐந்தாம் வீடு. அந்த வீடு நம்மளுக்கு என்ன வருது? ஒன்பதாம் வீடா வருது. ஸோ நட்சத்திரநாதன் ஒன்பதாம் வீட்டில் அமர்தல் நல்லதா, ரைட்டா தப்பா? ரைட்டு. ஆனா அது கேதுவா இருக்கே, ஒன்பதாம் இடத்துல இருந்தா பாக்கியங்கள்லாம் போகுமே, அதெல்லாம் கிடையவே கிடையாது. எப்பயுமே நான் திரும்ப திரும்ப ஒரு விஷயத்த உங்களுக்கு ஆணித்தரமா சொல்றேன், பிளானட்டை நீங்க ஹேண்டில் பண்ண தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நீங்க பிஸ்தா, அவ்வளவுதான். அப்ப கேது என்பது தடையை கொடுக்கும், அந்த கேது என்பதுதான் ஞானத்தையும் கொடுக்கும். அப்ப இந்த தடையை இந்த ஞானத்தின் மூலமாகத்தான் சரி செய்ய முடியும் என்று தெரிந்த முன்னோர்கள் தான் என்ன பண்ணாங்க, கோவில்ல போய் நீங்க வழிபாடு பண்ணுங்க, உங்களுக்கு என்ன பிரச்சனை வந்தாலும் என்ன பண்ணுங்க, கோவிலுக்கு போங்க, உங்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனை இருக்கா உடனே வழிபாடு பண்ணுங்க. வழிபாடு தேவையா தேவையில்லை, நான் சாமி கும்பிடாட்டி சாமி எனக்கு கொடுக்காத, இந்த மாதிரி நம்ம நிறைய விதண்டாவாதம் பேசலாம். அது உங்க உங்க அறிவுக்கு எட்டி அது அறிவியலா கூட இருக்கலாம். வெறும் கல் என்ன பண்ண போகுதுன்னு கூட நீங்க யோசிக்கலாம். ஆனா அந்த இடத்துல அது இல்லை. நீங்கள் ஒரு ஞானத்தை நோக்கி உள்கூர்ந்து நீங்க போகும்போது கேது அங்கு வேறு மாதிரி வேலை செய்வார். இல்லை என்றால் கேது இந்த மாதிரி வேலை செய்வார். அதை நம்ம தெரிஞ்சு வச்ச முன்னோர்கள் என்ன பண்ணாங்க அப்படின்னா, பிரச்சனைன்னு வந்தா உடனே கோவிலுக்கு போங்க, அங்க போய் வந்து நீங்க விளக்கேத்துங்க. நீங்க விளக்கேத்துனா அடுத்த நிமிஷம் பிரச்சனை சரியா போகும்னா எல்லாருமே விளக்கேத்தி நேரம் சரியா போயிருக்கணும்ல. அது இல்லை அந்த இடத்துல கான்செப்ட். அந்த ஏத்தும் போது உங்களுக்கே உங்களுக்கு நீங்க வேண்டிப்பீங்க, இந்த பிரச்சனைக்காக வந்திருக்கேன்றதை யோசிப்பீங்க. உங்களுடைய தாட் ப்ராசஸை நீங்க பிரபஞ்சத்தின் மூலமாக அனுப்ப முடியும். ஒரு காஸ்மிக் எனர்ஜி ஃபுல்லா இருக்கக்கூடிய இடத்துல போய் நீங்க உட்காந்து உங்களுடைய வழிபாடை பண்ணும்போது அந்த இடமும் நீங்களும் அழகாக மாறுவீர்கள். இதுதான் உண்மை, இதுதான் உண்மை, இதுதான் சயின்ஸும் கூட. நம்ம ஆட்கள்லாம் மிகப்பெரிய அறிவாளிகள். அதனாலதான் என்ன பண்ணாங்கன்னா, தடை என்று வந்தால் உடனே வந்து விநாயகர் அப்படிங்க, விக்னங்களை களைபவன் விநாயகன். அந்த விநாயகன் யாரு? கேதுக்கு அதிபதி. அவ்வளவுதான், ரொம்ப சிம்பிள். ஸோ தடைன்னு வந்தாலே எங்க போயிடணும் அப்படின்னா அங்கதான் போகணும். ஆனால் இந்த தடவை மூல நட்சத்திரக்காரங்களுக்கு தடை வரப்போதா? ஒண்ணுமே வரப்போறது இல்லை. அந்த அளவுக்கு அல்டிமேட்டான இருக்கும். நிறைய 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 எனர்ஜி வேவ், நிறைய முயற்சி பண்ண போறீங்க, புது முயற்சிகள் எல்லாம் மேற்கொள்ள போறீங்க. அதுவும் ஆகஸ்ட் பத்தாம் தேதி நான் அஞ்சாம் தேதிக்கு அப்புறமே ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு டைம் பீரியட். எஸ்பெஷலி ஆகஸ்ட் பத்துக்கு மேலே அல்டிமேட்டா இருக்கு.
அப்படியே வந்தீங்கன்னா ஒன்பதாம் அதிபதி ஸ்ட்ராங்கா வந்து உட்கார போறாரு ஆஃப்டர் பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம். சில பேருக்கு உங்களுடைய தசாபுத்தி நல்லா இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், வியாபாரம் சார்ந்தோ இல்லை அரசியல் அரசாங்கம் சம்பந்தப்பட்டோ இல்லை வந்து நிர்வாகம் சம்பந்தப்பட்டோ சில சில இடர்பாடுகளை, குடும்பம் சம்பந்தப்பட்டோ, சூரியன்லாம் குடும்பக்காரகன் தான், கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கு எல்லாம் சூரியன் தான். ஸோ பதினஞ்சாம் தேதிக்கு கூட சில இடர்பாடுகளை நீங்கள் சந்திக்கலாம். ஆனா அதே சமயம் ராகு தசை, செவ்வாய் தசை, குரு தசை இதெல்லாம் நடந்துச்சு வச்சுக்கோங்களேன், சூப்பரா இருக்க போகுது. ராகு இருக்கிற இடமே மூணாம் இடம். ஸோ மூணாம் இடம் அப்படின்னாலே பிரம்மாண்டம். அது காலபுருஷனுடைய பதினோராம் இடத்துல உட்காந்து குருவோட பார்வையில் இருக்கக்கூடிய ஒரு ராகு பொக்கிஷம் தான் எனக்கு தெரிஞ்சு, நெகட்டிவ்லாம் கிடையவே கிடையாது. அப்போ மூல நட்சத்திரக்காரங்க நிறைய பேர் முன்னுக்கு வருவதற்காக முயற்சிகளை மேற்கொள்ள போகிறீர்கள். கிளியர்? What next அப்படின்ற மாதிரி அடுத்த பரிணாமத்தை நோக்கி ஓட போகிறீர்கள். நிறைய பேர் வேலை மாறலாமா, இடம் மாறலாமா, தொழில் மாறலாமான்னு ஓட போது அதற்கான வாய்ப்புகளை எல்லாம் கொடுக்க போறாங்க. எப்படி பண்ணி முடிக்க போறோன்ற மாதிரி கலக்கம் பதினஞ்சு தேதி வரைக்கும் இருக்கலாம். பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் இறத்தணும் முடிச்சிடறோம் அப்படின்ற மாதிரியான ஒரு நம்பிக்கை உங்களுக்குள் மேலோட போயிடுது. அது எந்த விஷயமா இருந்தாலும் சரி, அது not only இந்த கவர்மெண்ட் சம்பந்தப்பட்ட விஷயம் எதா இருந்தாலும் சரி, தலைமைத்துவம் சார்ந்து உங்கள் மனம் சார்ந்து, ஏன்னா மனம் எல்லாமே சந்திரன் சொன்னா கூட இந்த மனம் என்று சொல்லக்கூடிய இந்த ஐந்தாம் வீடு சூரியனுடைய வீடு தான் காலபுருஷன். ஸோ அந்த தடவை கிளாரிட்டியா இருக்க போறீங்க, தெளிவா இருக்க போறீங்க, தெளிவை நோக்கி ஒரு நகர்வு இருக்க போகிறது. இதுதான் பண்ணணும், இதுதான் பண்ணக்கூடாதுன்ற ஒரு கான்செப்டோட இந்த மாதம் அணுக போகிறீர்கள். நல்லவையெல்லாம் உங்களை நாடி வரப்போகிறது, தீமையெல்லாம் உங்களை விட்டு அகலப் போகிறது. ரொம்ப நாளுக்கு அப்புறம் ஃபேமிலியோட சந்தோஷமா இருக்க போறீங்க, சிரிக்க போறீங்க, நிம்மதியா இருக்க போறீங்க. ஆனா இந்த அஞ்சாம் இடத்து அதிபதி இருக்கார்ல, இந்த அஞ்சாம் இடத்து அதிபதி மிஸ்டர் செவ்வாய் ஸ்ட்ராங்கா வந்து உட்கார்ந்துருக்காரான்னு பார்த்தா அவர் ஆறாம் இடத்துல போய் உட்கார்ந்துருக்கார். காலபுருஷனுடைய ஆறாம் இடத்துல. அவருக்கு ஆறாம் வீடு. அவருக்கு உடம்பு மட்டும் கொஞ்சம் அலைச்சல், கொஞ்சம் கடன் ரோ எதிரி, சில எதிரிகளை வந்து உருவாவார்கள், இல்லை நீங்களே உருவாக்குவீங்க. தப்பா எடுத்துக்காதீங்க, இதுதான் ரியாலிட்டி. நிறைய உங்களை பார்த்து கண்ணு விழுகிறது, உங்களை பார்த்து பொறாமப்படுறது, நான் பேசாம சிவனேன்னு தான் இருக்கேன், என்கிட்ட என்ன வம்பு குறைங்கன்ற மாதிரி சில சில ஆஹ் பொறாமை, கண்ணெரிச்சல் இதெல்லாம் உங்க மேல வருவதற்கான வாய்ப்பு இருக்கு. அதனால தயவு செஞ்சு உப்பு போட்டு கிளென்ஸ் பண்ணிக்கோங்க. இது இந்த மாசம் கண்டிப்பா வந்து மூல நட்சத்திரக்காரர்களுக்கு நிறைய இந்த தடவை உங்க மீதான ஒரு கண்ணு படுவதற்கான வாய்ப்புகள்லாம் உண்டு. இதுல வந்து மாற்று கருத்தே கிடையாது. ஏன்னா ஐந்தாம் அதிபதி போய் ஆறுல உட்கார்ந்துருக்காரு அப்படின்ற போது கொஞ்சம் திருஷ்டி சார்ந்த விஷயங்களில் நீங்கள் மாட்டிக்கொள்வதற்கான வாய்ப்பெல்லாம் இருக்கு. அதுல கொஞ்சம் பாத்துக்கோங்க. ஓகே, இதெல்லாம் உண்மையா பொய்யான்றது வரக்கூடிய எபிசோட்ல நம்ம சயின்ஸா ப்ரூவ் பண்ணிக்கலாம், விடுங்க. ஆனா இப்போதைக்கு அதுல கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்ளுங்க. ஓகே, நிறைய பேருக்கு இடமாற்றம், தொழில் மாற்றம், பணமாற்றம் எல்லாம் நிகழப்போகிறது. திடீர்னு ஒரு பேங்க் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுவீங்க, இல்லை ஏதாவது அக்கௌண்ட் ஆடிட்டிங் சம்பந்தமா பேசுவீங்க, வியாபார நுணுக்கமா பேசுவீங்க, பார்ட்னர்ஷிப்பா பேசுவீங்க. இதெல்லாம் இந்த தடவை நடக்க போகுது. ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு. இது தாண்டி ஒரு விஷயம் என்னன்னா, எனக்கு ரொம்ப ஒரு ஆச்சரியத்தக்க விஷயம், ராசிநாதனுடைய பார்வையும் வாங்கிட்டு, சுக்கிரனுடைய பார்வையும் வாங்கிட்டு, இந்த பக்கம் ராகுவோடைய பார்வையும் வாங்கிட்டு வேற லெவல்ல இயங்க போறீங்க. எப்படியோ இந்த தடவை இயக்கம் உண்டுங்க. சும்மா உங்களை உட்கார விட போறல, அப்படி ஸ்க்ரூ கொடுக்க போகுது பிளானட். ஓடு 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 ஓடுன்னு ஓட வைக்க போகுது. சுபகிரகங்கள் ஆக்குமே பண்ணும்போது ஓட தான் செய்யணும், வேற ஒண்ணுமே பண்ண முடியாது. டிராவல் அதிகரிக்க போகிறது, அலைச்சல் அதிகரிக்க போகிறது. ஏன்னா மூன்றாம் இடம்லாம் ஷார்ட் டிராவல். அந்த இடத்துல ராகுர்கள் நிறைய டிராவல் பண்ண போறீங்க, நிறைய அலைச்சல், சும்மா அங்க இங்க இங்க அங்கன்னு அலைய போறீங்க. தூக்கத்துல ஒரு டிஸ்டர்பன்ஸ். அதே மாதிரி இந்த மூன்றாம் இடம் தான் ஆடை ஆபரண சேர்க்கை எல்லாம் அந்த மூணாம் இடம் தான். அதனால நிறைய அதெல்லாம் சேரப்போகுது. இந்த ரெண்டாம் இடம் மூணாம் இடம்லாம் வந்து நல்லா இருக்கு. ரெண்டாம் வீட்டு அதிபதி கொஞ்சம் வக்ரகதியில இருக்கிறதுன்றது என்ன சொல்றது, பணம் சம்பந்தப்பட்ட ஆஹ் சில தடைகளை உங்களுக்கு உருவாக்கலாம், வருமானம் சம்பந்தப்பட்ட சில தடைகளை உருவாக்கலாம். ஆனா நான் திரும்ப திரும்ப சொல்ற மாதிரி யாருக்கெல்லாம் நேட்டல் ஹாரோஸ்கோப்ல சனி வக்ரம் என்று போட்டிருக்கிறதோ அவர்கள் மிகப்பெரிய பேச்சுத்திறமையால் உங்களை முன்னுக்கு கொண்டு வரப்போகிறீர்கள் இந்த மாதம். ஏன்னா இரண்டாம் இடம்லாம் பேச்சு தானே. அப்ப இரண்டாம் அதிபதி வக்கரமா இருந்தா என்ன ஆகும்? பேச்சு திறமை மேல உங்க போயிடும். ஏன்னா சனியும் வக்கரமா இருக்காரு கோச்சாரத்துல. அப்போ உங்க பேச்சு திறமையால எல்லாத்தையும் அப்படி கட்டி போட்டு உட்கார வைக்கக்கூடிய சக்தி யாருக்கு உண்டுன்னா மூல நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாதம் கண்டிப்பாக நிகழ்ந்தே தீரும். அப்ப நீங்க சொல்றதுதான் வந்து உங்களுடைய அதிகாரியும் கேட்பாங்க, நீங்க சொல்றதுதான் வந்து உங்களுடைய வீட்டுல இருக்கவங்களும் கேட்பாங்க. ஒரு ஆளுமையோடு உட்கார்ந்து அமரப்போகிறீர்கள். அதன் மூலம் அடுத்தவங்க வாயை திறக்க முடியாது, அந்த மாதிரி பட்டு பட்டு பட்டுன்னு பேச போறீங்க. சும்மாவே நீங்க அப்படிதான் பேசுவீங்க. இந்த தடவை இன்னும் கொஞ்சம் அதிகமா பேச போறீங்க. பிளான்ட் வந்து உங்களை அப்படி இயக்க போகிறது. ஓகே, அதனால வருமானம் இடத்துல மட்டும் சின்ன தொய்வு. அதே மாதிரி சாப்பிட்ற இடம் நிறைய நிறைய சாப்பிட்றது, நிறைய உணவுகளை இது பண்றது. இந்த நான்காம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்துலயும் வந்து இடத்ததிபதியும் வந்து கேந்திர எப்பயுமே கேந்திரத்துல அமரும்போது ஒரு நல்ல விஷயம் நடக்குங்க. ஆஹ் சூப்பரா இருக்குங்க. எனக்கு தெரிஞ்சு நிறைய டிராவல் பண்ண போறீங்க, சுகபோகமா இருக்க போறீங்க, நிறைய கோவில் குணத்தோட கனெக்ட் ஆகுது, நிறைய வந்து மீடியாவோட கனெக்ட் ஆகுது, நிறைய வந்து உங்களுடைய உயர் அதிகாரிகளை வந்து நீங்கள் வந்து உங்கள் கட்டுக்குள் வைத்துக் கொள்வதற்கான சூட்சமங்களை எல்லாம் ஃபாலோ பண்ண போறீங்க. கொஞ்சம் தந்திரமா இயங்க போறீங்க. ஆமா, ராகுலாம் கொஞ்சம் அப்படிதான். அதனால கொஞ்சம் அப்படியே தந்திரமா இயங்கி சாணக்கியர் மாதிரி வழி முக்கியமல்ல எனக்கு வெற்றி தான் முக்கியம் அப்படின்ற மாதிரி நீங்க வெற்றியை நோக்கி நகர்வதற்கான காலமெல்லாம் இந்த ஆகஸ்ட் மாதம் இனிதே ஆரம்பம். பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் கண்டிப்பாக அது நிகழ்ந்து தருவதற்கான வாய்ப்புகள் நூறு விழுக்காடு உண்டு. ஓகே, நீங்க படிக்கிற மூல நட்சத்திர குழந்தைங்களா இருந்தா ரொம்ப நல்லா இருக்கு, கவலை எல்லாம் பட வேண்டாம். நிறைய பேர் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. ஏன்னா மூன்றாம் இடம் சொல்றது ஃப்ரெண்ட் சர்க்கிள் தான். நிறைய ஃப்ரெண்ட் சர்க்கிள் உதவியின் மூலமாக ஒரு நல்ல நல்ல ப்ராஜெக்ட்லாம் முடிச்சு சக்சஸ் பண்ணி கொடுத்துருவீங்க. நிறைய பேருக்கு திருமணம் அமைவதற்கான வாய்ப்பெல்லாம் இந்த ஆவணி மாசம் கண்டிப்பாக நடந்தே தீரும். சுக்கிரனுடைய சேர்க்கை இருபதாம் தேதிக்கு அப்புறம் வந்துட்டு சுக்கிரன் வந்து காலபுருஷனுடைய நாலாம் வீட்டுல போய் உட்காந்துருவாரு. ஸோ எட்டு ஏழு எல்லாம் இறங்கும்போது தான் அந்த இடத்துல திருமணத்தை இண்டிகேட் பண்ணும். நல்லா இருக்கு. நிறைய பேருக்கு திருமணம் கைகூடுவதற்கான வாய்ப்பு, அடுத்த திருமணத்திற்கான வாய்ப்பு, பொன் பொருள் சேர்க்கை, இல்ல போன பொருள் திரும்ப வர்றது, அடகு வச்ச பொருளை திரும்ப மீட்டெடுக்கிறது, அடமானம் வச்ச நகை வர்றது, யார்கிட்டயோ கொடுத்ததெல்லாம் வராம இருக்கிறதெல்லாம் வர்றதுன்ற மாதிரி நல்லா இருக்க போது மூல நட்சத்திரக்காரர்களுக்கு இருபது வயதுல இருந்து நாற்பது வயது இருக்கிற பிறகு ஓகே, நாற்பது வயதுல இருந்து அறுபது வயது வரைக்கும் இருக்கக்கூடிய மூல நட்சத்திரக்காரர்களுக்கு மேற்சொன்ன பலன் எல்லாம் நடக்க போகுது. நிறைய டிராவல் பண்ண போறீங்க, உங்களுக்கான அங்கீகாரம் கிடைக்க போகுது. உங்கள் பேச்சால் மற்றவர்களை வசீகரிக்க போகிறீர்கள். பேச்சு திறமையை காட்டி கட்டுக்குள் வைத்துக் கொள்ள போகிறீர்கள். எல்லா நல்லவைகளும் நடக்க போகிறது. அறுபது வயதை தாண்டிய மூல நட்சத்திரக்காரர்களுக்கு அலைச்சலின் மூலமாக சிறு சிறு டயர்ட்னஸ் வரப்போகுது. கண்டிப்பாக தலை, கண்ணு, முதுகு பார்த்தே தீரணும். ஏன்னா கண்ணெல்லாம் சுக்கிரன், கண்ணெல்லாம் சூரியன். ஸோ இந்த காம்பினேஷன்ல அந்த பார்வை இருக்கும்போது கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனையும் தலை சம்பந்தப்பட்ட பிரச்சனையும் எட்டி பார்க்கலாம். அதே மாதிரி பரம்பரை நோய் என்று சொல்லக்கூடிய சுகரு, பிபி, சுகர் கொஞ்சம் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு கண்டிப்பாக அறுபது வயசு தாண்டி உங்களுக்கு இருக்கு. மாத்திரை மருந்து ஒழுங்கா போட்டுக்கோங்க, நேரத்துக்கு சாப்பிடுங்க. இல்லாட்டி இருநூத்தி முப்பது, இரநூத்தி நாற்பதுன்னு அது அப்படியே நூறு, இரநூறு, முந்நூறுன்னு தான் போகும். அதனால அதில் கொஞ்சம் கவனமா இருந்துக்கிட்டாலே போகும். மற்றபடி மூல நட்சத்திரக்காரர்களுக்கு பெருசா நெகட்டிவ் எதுவுமே இல்லை. தொட்டவையெல்லாம் தொடங்கக்கூடிய காலகட்டமாகத்தான் இந்த ஆகஸ்ட் மாதம் இனிதே ஆரம்பம். ஓகே, என்ன தெய்வத்தை வழிபாடு பண்ணலாம்? கண்டிப்பாக முருகப்பெருமான் வழிபாடு உங்களுக்கு மிகச்சிறந்த மாற்றத்தையும் ஏற்றத்தையும் கொண்டு வந்து கொடுக்கக்கூடிய அமைப்பா இருக்கு. ஏன்னா பத்துல போய் உட்காந்துருக்கா செவ்வாய், சான்ஸே இல்லை. அதனால ரொம்ப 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 நல்ல டைம் பீரியட். மறக்காம போய் முருகன் கோயிலுக்கு ஒரு தெரியாது எட்டி பார்த்துட்டு ஒரு சல்யூட் அடிச்சுட்டு வந்துருங்க. முருகப்பெருமானின் ஆகச்சிறந்த அருள் மூலமாக மூல நட்சத்திரக்காரர்கள் இந்த தடவை முன்னுக்கு வரக்கூடிய அமைப்பு இனிதே ஆரம்பம்.